எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai கோயம்பேட்டில் இருந்து காளியம்மன் கோயில் தெரு மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது மொதல் பஸ் ஸ்டாப் வந்து சின்மய நகர் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அந்த சின்மய நகர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். ஒரு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணோம்னா அங்கே பழைய வீட்டோட, அதாவது வாங்குறவங்க வீட்டை யூஸ் பண்ணலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா டெமாலிஷன் பண்ணிக்கலாம். டெமாலிஷ் பண்ணிவிட்டு அவங்களுடைய விருப்பத்துக்கு வந்து வீடு கட்டலாங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அடிங்க. அந்த இடத்தோட லேண்டு ஃப்ரண்டேஜ் சொல்லுவாங்க இல்லையா, நாற்பது அடி. லேண்டோட டைமென்ஷன், இடத்தோட நீள அகலம் பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு அறுபத்தஞ்சு. Land Area, இடத்தோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடிங்க. இந்த இடத்தோட ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங். இந்த இடம் எம்எம்டி அப்ரூவ்டுங்காட்டி பேங்க் லோன் வந்து ஈஸியாக கிடைக்குங்க. குறிப்பாக இந்த இடத்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் எல்லாமே வந்து டெவலப் ஆயிடுச்சு. மெயினாக கோயம்பேட்டிலேருந்து காளியம்மன் கோயில் தெரு வழியாக வரக்கூடிய அந்த ரோடு மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா, மெட்ரோக்காக வந்து எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மெட்ரோலாம் வந்த பிற்பாடு அந்த இடத்தோட ரேட்டை, இந்த இடங்கிறது இல்லை, அந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இடத்தோட இடத்தோட ரேட்டை கண்ணா பின்னான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யார் கேட்டாலுமே கிரவுண்டு அஞ்சு கோடிங்கிறாங்க, நாலரை கோடிங்கிறாங்க, நாலு கோடிங்கிறாங்க. அதாவது நம்ம வாங்கணுங்கிற ஒரு முடிவு பண்ணுறோம், ஆனால் விற்கணுங்கிறவங்க வந்து சரியான ரேட்டு சொல்லும்போது தானே வந்து நான் பண்ண முடியும் இல்லையா. ஆனால் அந்த இடத்துல ஆன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு வந்து இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த காளியம்மன் கோயில் தெரு வந்து மெயின் ரோட்டில் நான் சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் எப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. இப்போ இந்த இடத்தோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறேகால் கோடி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடிக்கு ஆறேகால் கோடி ரூபா வந்து ரேட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய பில்டிங் இருக்குது. வாங்குறவங்க அவங்க வந்து டெமாலிஷ் பண்ணி பண்ணிக்கலாம்.
அது இல்லாமல் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்த இந்த ரேட்டு தான் எங்களால் சொல்ல முடியுங்க. யார் வராங்களோ அவங்களுடைய இடத்த பார்க்கட்டும், பிடிச்சிருக்குதுன்னா ரேட்டை வந்து நம்ம நெகோசியேட் பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு உடனடியாக வந்து முடிக்கக்கூடிய கிளைண்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன் நான். மேலே இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், பார்த்துட்டு பார்த்துட்டுங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இடம் வந்து பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் டேரெக்டாக போய் இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம பேசிக்கலாம். இந்த இடம் நிஜமாகவே உண்மையிலே வந்து அருமையான இடங்க. என்னடா இவன் அவன் போடக்கூடிய இடமெல்லாம் நல்லா அருமையான இடம்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நிஜமாகவே இந்த இடம் வந்து நல்லா அருமையான இடம் தான். ஏன்னா அந்தளவு வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து அதிகமாகிருச்சு அந்த அந்த இடத்து சரௌண்டிங் ஃபுல்லாகவே. அதனால தான் நான் அருமையான இடம்னு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.